தமிழர் தாயக பகுதியான வடக்கில் திடீரென பெய்த கடும் மழையால் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கான மனிதாபிமான உதவிகளை வழங்கும் பணிகளை ஐ பி சி தமிழ் நேற்று முதல் ஆரம்பித்திருந்தது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிப் பொருட்களை கொண்டு சேர்க்கும் இந்த சமூக பணிகளில் ஐ பி சி தமிழ் குடும்பத்தினர் இன்று காலை முதல் மும்முரமாக ஈடுபட்டிருந்தனர். நலன் விரும்பிகளால் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஐ பி சி தமிழ் கலையகத்தில் கையளிக்கப்பட்ட நிவாரணப் பொருட்களை ஏற்றிய லொரி இன்று பாதிக்கப்பட்ட பகுதிகளை சென்றடைந்துள்ளது. தொடர்ந்தும் யாழ் மாவட்டம் உள்ளிட்ட உள்நாட்டிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பாதிக்கப்பட்ட எமது தாயக உறவுகளுக்காக உதவிகளை வழங்குவதற்கு பலர் முன்வந்துள்ளனர். இந்த உதவிப் பொருட்களை பாதிக்கப்பட்ட மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு ஐ பி சி தமிழ் குடும்பம் தொடர்ந்தும் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருகின்றது.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஐ பி சி தமிழ் குடும்பத்தால் வந்து வெளிநாடுகளில் இருந்தும் எங்களுடைய நிர்வாகம் வந்து தந்த காசுகளுக்கு பொருட்களுக்கு எல்லாம் சேர்த்து வந்து நாங்கள் இப்போ கண்டாவளை பிரதேசத்துக்கு வந்து பொருட்களை வாங்கி கொண்டிருக்கிறோம். முதல் வந்து இன்னொரு பக்கத்தில் இருக்கிற வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கிராமத்துக்கு கொடுத்துட்டு இப்போ அடுத்ததுக்கான வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. பார்த்து கொண்டிருக்கலாம், வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கு, அங்கே போக முடியாது. வாகனத்தில் இருந்து வாகனத்தை நேராக அங்கே கொண்டு போக முடியாத காரணத்தால் வாகனத்தில் இருந்த சாமான்களை டிராக்டரில் ஏற்றி டிராக்டர் மூலமாக டிராக்டர் மட்டும் தான் நாங்கள் போவோம். மற்றதெல்லாம் வெள்ளம் பாய்ந்து கொண்டிருக்கிறதால கஷ்டமாக இருக்குது. ஐபிசி எங்களுடைய நிர்வாகங்கள், எங்களுடைய எல்லா தயாரிப்பு பிரிவுகள், சோசியல் மீடியா எல்லாம் எல்லா பிரிவுகளும் சேர்ந்து வந்து இந்த வேலையை மழை பெய்ய பெய்ய செய்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே குழுக்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அரசியல்வாதிகள் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறோம். அதையும் சில சில உதவிகள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து இந்த சாமானை ஏற்றி இங்கேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்துக்கு அங்கே போகணும். அங்கே தான் அந்த முகாம் அமைஞ்சிருக்குது. ஒரு பள்ளிக்கூடத்தில் தங்க வைக்கப்பட்ட இருநூற்றி ஒன்பது குடும்பங்கள், கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுநூறு அறுநூறு கிட்ட மக்கள் இருக்கிறாங்க. அதுக்கான எல்லா அத்தியாவசிய பொருட்கள், தேவையான பொருட்கள், சாப்பாடுகள் எல்லாம் போய் கொண்டிருக்கு. இதை பாருங்க.